மங்களம், மங்களம், ஏ கோபால், வரேங்க. பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் மீனா அனுப்புறதா ராவுபதர் சொன்னாரா? என்னடா முழிக்கிற?
ஆமா
ஆமா, என்கிட்ட பொய் வேண்டாம். இந்த லெட்டர் நீ தான் எழுதின? என்னடா பாக்குற? இந்த லெட்டர் யார் எழுதுன? உண்மையை சொல்லு. இந்த கடுதாசி எழுதுனது நீதானே? பாருடா, நல்லா பாருடா. ராஜுவை பத்தி இந்த மொட்டை கடுதாசி எழுதுனது நீதானடா? நீதானடா எழுதுன?
எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அண்ணனை பத்தி நான் எழுதுறதாவது?
உன்னை தவிர வேற எவனுக்கு நான் இந்த தைரியம் வரும்?
எழுதுறேன், நான் எழுதுறேன்.
உண்மையை சொல்லு.
அண்ணன் மேல ஆணையா சொல்றேன், நான் எழுதுறேன்.
இல்லையா? அவன் மேல ஆணை இருக்கு, நீ யாரா? நான் கட்டிக்க வேண்டிய பெண்ணை உனக்காக விட்டு கொடுத்த தியாகிடாம, அதனால அவனுக்கு நல்ல மனைவி வாச்சு. துரோக புத்தி உள்ளவன், அதனாலதான் உனக்கு இப்படி ஒரு மனைவி வாச்சு. உன் வாழ்க்கை பாலவனமா.
அப்பா என்ன ஒண்ணு சொல்லாதீங்க, உங்க கையாலே என்ன கொண்டுடுங்க.
உன்னை நீயே கொண்டுட்டு அப்புறம் நான் என்னடா உன்னை கொல்றது? துரோகி, குடும்பத்துக்கே களங்கத்தை உண்டாக்கி முகத்தை பார்க்க எனக்கு வெக்கமா இருக்கடா.
கோபால் அண்ணன், கோபால்
என்னடா இது? ஏன் அழுவுற? டேய்
கோபால்,
என்னடா,
நீ எனக்கு யார்?
ஏன் அப்படி கேக்குற?
கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீ எனக்கு யார்?
உன்னுடைய அண்ணன்.
உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமில்ல?
ஆமா
உன் உடம்புல ஒரு சின்ன எறும்பு கடிச்சா கூட என்னால அதை தாங்க முடியாதுன்னு உனக்கு தெரியுமில்ல?
தெரியும்.
நான் இது வரைக்கும் உன்னுடைய இஷ்டத்துக்கு விரோதமா நடந்திருக்கேனா?
இல்ல.
என் மனசுல ஒரு சின்ன விஷயம் தோணுனா கூட அதை உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். உன்னை பத்தி நான் கெட்ட விதமா பேசினேன் எழுதுனேன்னு யாராவது சொன்னா நீ நம்புவியா?
நீயே நினைச்சாலும் நான் நம்ப மாட்டேன்.
ஆனா அப்பா சொல்றாரு உன்னை பத்தி நான் கெட்ட விதமா மொட்டை கடிதம் எழுதுறேன். இதோ பார், யாரோ ஒரு அயோக்கிய உன்னை பத்தி தவறா மீனாவோட அப்பாவுக்கு எழுதியிருக்கான். மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் தான் இப்படி எழுதியிருக்கேன்னு சொல்லி ராபகதூர் இந்த கடுதாசிய கைலாசத்திட்ட கொடுத்து அப்பா கிட்ட அனுப்பிச்சிருக்காரு. அப்பாவும் இதை உண்மை நினைச்சு அடிச்சுட்டார்.
என்ன அடிச்சுட்டாரா?
அப்பா அடிச்சதை பத்தி கூட நான் கவலைப்படலாண்டி. ஆனா அண்ணனை பத்தி நான் தப்பா எழுதுறேன்னு சொல்றாங்களே, அதை தர என்னால சகிக்க முடியல.
எங்க அதை எப்படி கொடுங்க. என்னங்க, கல்யாணத்துக்கு முந்தி நீங்க என்ன பெண் பார்க்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் உங்க தம்பியை பத்தி இதே மாதிரி ஒரு மொட்டை கடிதாசு எங்க அண்ணனுக்கு வந்தது.
அப்படியா?
ஆமா, அந்த கடிதாசுல இருந்த அதே விஷயம் தான் எதிரியும் இருக்கு. பேரு தான் வித்தியாசம். அதுல உங்க பேர் இருந்தது, இதுல இவங்க பேர் இருக்கு. உங்க ஒத்துமையை கெடுக்கணும், நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும்னு யாரோ திட்டம் போட்டு செய்திருக்காங்க.
அப்படிப்பட்ட ஆளுங்க யாரும் நம்ம ஊர்ல இருக்கிறதா தெரியலையே.
சும்மா இருந்தது இதெல்லாம் உனக்கு விளங்காது. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற நீ. அண்ணி, அந்த லெட்டர் கொண்டாங்க.
கோபால், அந்த லெட்டர் கொடு, அது என்கிட்டயே இருக்கட்டும்.
இல்ல இல்ல, என்கிட்டே இருக்கட்டும். இதை எழுதுனது யாருன்னு கண்டுபிடிச்சு அப்பாவுக்கு முன்னால் அந்த அயோக்கிய பையனை தூண்ல கட்டி வச்சு நான் பட்டைய கிளப்புல என் தர மாத்து.
யாரு? அண்ணா, நீயா?
ஆமா கோபால், நான் தான்.
இந்த நேரத்துல எங்க வந்த?
ஒண்ணு இல்ல, உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன பார்க்க வந்துட்டு அங்கே என்ன பண்ற?
ராத்திரில தூக்கம் வரல, ஏதோ புத்தகம் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
இங்க ஏது புஸ்தகம் எல்லாம் உன் ரூம்ல எல்லாம் இருக்கு.
ஆமா, இருட்டுல வழி தவறி வந்துட்ட போல் இருக்கு.
என்ன எழுப்பி விட்டுருந்தா நான் எடுத்து கொடுக்குறேன்.
இல்ல இல்ல, உன்னை ஏன் டிஸ்டர்ப் பண்ணா, நீ தூங்கப்பா.
மொட்டை கடுதாசி இது அண்ணன் எடுக்க வேண்டிய காரணம்
கோபால், அந்த லெட்டர் கொடு, அது என்கிட்டயே இருக்கட்டும்.
அப்படின்னா அண்ணன் இதை திருடிக்கிட்டு போக வாங்க வந்தது.
கோபால், ராஜு இந்த நேரத்துல ஏன் வந்துட்டு போறான்?
சும்மா வந்துட்டு போற.
அது என்ன கையில?
இதுதான் அந்த மொட்டை கடுதாசி.
நீங்க அதை நான் பார்க்கணும். இப்படி கொடு, சும்மா கொடுப்பா.
நீ பார்க்க வேண்டாம். எனக்கு தெரியாம இதை எடுத்துக்கிட்டு போலான்னு அண்ணன் வந்திருக்கிறாரு. ஏன்னு எனக்கு புரியல.
தம்பி, இது ராஜுவோட கையெழுத்து மாதிரில இருக்கு.
நீ ஒரு பைத்தியம்.
ஆமாப்பா, ராஜு பட்டணத்துல படிச்சுட்டு இருக்கும் போது உங்க அப்பாவுக்கு எழுத கடுதாசி எல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
இத பாரு, மீனாவை நான் பெண் பார்க்க போனப்ப அண்ணன் எனக்கு எழுதி கொடுத்த கேள்வித்தாள்.
இது என்ன பாத்தியா, ரெண்டு கையெழுத்தும் ஒரே மாதிரியா இருக்கு. சந்தேகமே இல்லை, இது அவன் எழுதுனதுதான்.
அப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, கல்யாணத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு மொட்டை கடுதாசி அண்ணி வீட்டுக்கு வந்ததாகவும் அதுல என்னை பத்தி ரொம்ப மோசமா எழுதியிருந்ததாகவும் அண்ணியே என்கிட்ட சொன்னாங்க.
தம்பி, எனக்கு எல்லாம் விளங்குச்சு. இதெல்லாம் ராஜுவோட வேலை தான். அவன் ஏதோ திட்டம் போட்டு தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுக்கிறதுக்காகத்தான் இப்படி செஞ்சிருக்கான். அவசரத்திலையும் பதட்டத்திலையும் உங்க அப்பா இதை கவனிக்காம கைலாசத்தை விட்டே படிக்க சொல்லி உன்னை குற்றவாளியாக்கிட்டார்.
அண்ணனுக்காக நான் எதையுமே தியாகம் செய்ய தயாரா இருக்கும்போது இப்படி ஒரு பயங்கர எண்ணம் அவருடைய மனசுல எப்படி உண்டாச்சு? தன்னுடைய விருப்பத்தை என்கிட்ட சொன்னா நான் அதை நிறைவேற்றி வைக்க மாட்டேன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு என் மேல நம்பிக்கை குறைஞ்சு போச்சா?
தாய் தகப்பனை இழந்து அனாதையா கிடந்தவனை எடுத்து வளர்த்து ஆளாக்கினதுக்கு அவன் செய்ய வேண்டிய கைமாறு இப்படி ஒரு துரோகமா இருக்கும்னு நான் கனவு கூட காணல. தம்பி, இப்ப இந்த கடுதாசை உங்க அப்பா கிட்ட காட்டு. நீ குற்றவாளி இல்லைங்கிறத நிரூபிச்சது.
அம்மா வேண்டாமா, வேண்டாம். அண்ணன் அவசரப்பட்ட மாதிரி நீ அவசரப்படாத. அண்ணனுடைய அவசரத்தினால கேவலம் நான் தான் பாதிக்கப்பட்டேன், பரவாயில்ல. ஆனா உன்னுடைய அவசரத்தினால நம்ம குடும்பமே பாதிக்கப்படும்.
கோபா, உன்னுடைய வாழ்க்கை அநியாயமா பாதிக்கப்பட்டதும் இல்லாம உனக்கு கெட்ட பேரும் உண்டா இருக்கிறத பார்த்து நான் எப்படியப்பா சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்?
அம்மா, கெட்ட பேர் வந்தது என்னமோ வந்துட்டு அது என்னோட போகட்டும். ஆனா இப்ப நான் நல்லவேன்னு நிரூபிக்க போனா அண்ணன் செய்திருக்கிற காரியம் எல்லாம் அப்பாவுக்கு தெரிஞ்சிடும். பிறகு அப்பாவுடைய அந்த அண்ணன் இழந்துட வேண்டி வரும். யோசிச்சு பாருமா, எனக்காவது நீ அப்பாவும் இருக்கீங்க. நீ திட்டினா அப்பா சமாதானம் சொல்லுவார், அப்பா திட்டினா நீ சமாதானம் சொல்லுவேன். நாம எல்லாருமே சேர்ந்து அண்ணனை திட்டினா அவருக்கு யாருமா சமாதானம் சொல்லுவோம்? அவர் எங்க போவார்? அம்மா, அண்ணன் ஒரு கோழை அம்மா. அண்ணிய பெண் பார்த்துட்டு வந்து அந்த பெண் தான் தனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல வைக்கப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சுட்டார். ஆனா இதனால நான் பாதிக்கப்படுவேன்னு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா அவர் செஞ்சே இருக்க மாட்டாருமா, செஞ்சே இருக்க மாட்டார்.
இல்ல கோபா, நீ ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் சரி, நான் கேட்க மாட்டேன். உங்க அப்பா கிட்ட இதை காட்டி என் வயிற்றுல பிறந்த பிள்ளை உத்தமன நிரூபிச்சாதான் எனக்கு ஆறுதல் கிடைக்கும். அது வரையில என் மனசுக்கு நிம்மதியே கிடைக்காது.
அம்மா, நான் சொல்றதை கேளு. உனக்கு ஒரு மக இல்லையேங்கிற குறைய அண்ணி தீர்த்து வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நீ தாய் மாதிரி, எனக்கு அவங்க தாய் மாதிரி. ஒரு தாய் தன் மகன் கிட்ட காட்டுற பாசத்தை விட எத்தனையோ மடங்கு அதிகமா அவங்க என்கிட்ட பாசம் காட்டுறாங்க. அந்த அண்ணியும் அண்ணனும் சந்தோஷமா இருக்காங்க, அதை நாம கெடுக்க வேண்டாம். ஒற்றுமையா இருந்த குடும்பத்துல இப்படி ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னு வெளியே தெரிஞ்சா எல்லாரும் நம்மள கேவலமா பேசுவாங்க அம்மா, கேவலமா பேசுவாங்க. உன் கையை பிடிச்சு கேட்டுக்கிறேன், அண்ணன் மேல கருணை காட்டுமா.
யாருக்கு கருணை காட்டுறது? என் பிள்ளையோட பிள்ளையா சேர்த்து நிலாவை காட்டி சோறுட்டின என் வயிற்றுல நெருப்படி கொட்டி உன் வாழ்க்கையையும் பாழாக்கின அந்த பாவிக்கு நான் கருணையே காட்ட முடியும்.
அம்மா, உன்னுடைய தாய் உள்ளத்தின் தவிப்பு துடிப்பு எனக்கு நல்லா தெரியுதும்மா, நல்லா தெரியுது. இருந்தாலும் சொல்றேன், இந்த விஷயம் வேற யாருக்காவது தெரிஞ்சது அப்புறம் நீ என்ன உயிர் வழிய பார்க்க முடியாது.
பாத்தே அவன் மகன் செய்த காரியத்தை. இந்த பய ராத்திரி பாட்டு பாடி கலாட்டா பண்ணும்போதே ஏதோ நடக்க நினைச்சேன், அப்படியே நடந்து போச்சு.
தம்பி, மீனா எங்கேப்பா? மீனா எங்கே?
எனக்கு தெரியாது.
தெரியாத? வேண்டா, அவளை சவுக்கால் அடிச்சே இல்லையா? என்னடா பேசாம இருக்க? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. அவளை அடிச்சியா?
அடிச்சதா ஞாபகம் இல்லை.
என்ன திமிரா பதில் பேசுறான் பாத்தியா? ஞாபகம் இருக்கா? ஏன்டா அடிச்ச?
தயவு செஞ்சு என்கிட்ட ஒண்ணும் கேட்காது, எனக்கு ரொம்ப அவமானம்.
உன் முட்டாள்தனத்தாலும் முரட்டுத்தனத்தாலும் எனக்கு தாண்டா நீ அவமானத்தை உண்டாக்குற. இந்த பொண்ணை வரவழைக்க நான் என்னென்னமோ செஞ்சேன். வந்து ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள அவளை சவுக்கால் அடிச்சு வீட்டை விட்டு ராவோட ராவா விரட்டி இருக்கே. உன்னை போல அயோக்கிய இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க மாட்டான்டா. உனக்கெல்லாம் இருக்கிற கல்யாணம்.
கொஞ்சம் பொறுங்க, இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாம அவனை ஏன் திட்டுறீங்க?
உன் மகன் ரொம்ப யோக்கியன், அவனுக்கா பரிஞ்சு பேச வந்துட்டியோ? தாலி கட்டின மனைவியோட குடும்பம் நடத்த தகுதி இல்லாதவன்னு ஊராரெல்லாம் இவனை பத்தி கேவலமா பேசுறது உனக்கு எங்க தெரிய போகுது?
அப்பா, எனக்கு மனைவியை விட மானம் தான் பெருசு.
உன்னை போல அறிவு கெட்டவனுக்கு மானம் ஒண்ணு இருக்கா? இருந்தா உன் சகோதரனை பத்தி நீ முட்டை கடதாசி எழுதுவியா? என்ன அப்பான்னு கூப்பிட வேண்டிய ராஜுடா, உனக்கு அந்த அறிவு இல்லை.
போதும், உண்மை என்னன்னு தெரியாம பேசாதீங்க. அந்த ராஜு
ஒண்ணும் பேசாது, ஒண்ணும் பேசாது.
கோபா, நீ என் வாய் அடைச்சதோட கண்ணையும் குத்தி இருந்தா இப்படி நீ கஷ்டப்படுறத நான் பார்க்காமலே இருந்திருக்கலாமே.
மங்களா, போகல போய் இல்லையா? டேய், இப்ப ராபகதூர் வீட்டுக்கு போய் ராஜு பத்தி நீ மொட்டை கடதாசி எழுதினது, மீனாவை அடிச்சது, இன்னும் எனக்கு தெரியாம என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணிருக்கியோ அதுக்கெல்லாம் அவர் காலில் விழுவியோ மன்னிப்பு கேட்பியோ எனக்கு தெரியாது. அந்த பெண்ணோட வந்தாதான் இந்த வீட்டுல உனக்கு இடம், இல்ல நீங்க அடி எடுத்து வைக்க கூடாது. போடா போடா.
அண்ணி, அண்ணி, ஏன் என் கூட பேச மாட்டேங்கிறீங்க?
நீங்க செய்த தவறு உங்களுக்கே தெரியுமே.
நான் தவறு செஞ்சேனா? அண்ணி, நேற்று ராத்திரி வீட்டுல நடந்தது விபரமா உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கிறேன்.
வேண்டாம், எல்லாம் நான் கேள்விப்பட்டேன். நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம நீங்க இப்படி நடந்துகிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
அண்ணி,
வந்ததும் வராதமா ஒரு பொண்ணு குதிரை அடிக்கிற மாதிரி சவுக்கால் அடிச்சா அவ எப்படித்தான் உங்க கூட குடும்பம் நடத்துவா? உங்க அண்ணன் இது வரைக்கும் என்ன கோவமா பார்த்தது கூட கிடையாது. அவரை பார்த்தாவது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம்.
அண்ணி,
இப்பதான் புரியுது மீனா உங்க கூட குடும்பம் நடத்த ஏன் பயப்படுறாங்க.
மீனா என் கூட குடும்பம் நடத்த பயப்படுறாளா? நான் பயப்படுறேன் அண்ணி, அவ கூட குடும்பம் நடத்த நான் பயப்படுறேன்.
இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
நீங்களே நம்பலைன்னா இந்த உலகத்துல வேற யாரு என்ன நம்ப போறா?
அதனாலதான் சொல்றேன், இப்பவே போய் மீனாவை எப்படியாவது சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வாங்க.
அண்ணி, அவங்க வீட்டுக்கு நான்
அதெல்லாம் எனக்கு தெரியாது. மீனாவை கூட்டிக்கிட்டு வராம என் முகத்திலேயே முழிக்க கூடாது. போங்க.
அண்ணி, என்ன சாதாரணமா சொல்லிட்டீங்க, முகத்துல முழிக்க கூடாதுன்னு. போறேன் போறேன், நான் வேற யாருக்காகவும் போகல. மறுபடியும் உங்க முகத்துல முழிக்கணுங்கிறதுக்காகவே நான் போறேன் போறேன்.
மீனா, மீனா, மீனா,
நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க?
என்ன மீனா இப்படி கேட்கிறேன்? உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காக வந்தேன்.
ஏன் குடிச்சிட்டு வந்து என்ன அடிச்சு கொல்றதுக்காகவா?
மீனா, நான் சத்தியமா சொல்றேன், என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் குடிச்ச முதல் தடவையும் கடைசி தடவையும் அதுதான். போத வெறியில உங்ககிட்ட மிருகத்தனமா நடந்துகிட்ட அந்த பொல்லாத கோபால மறந்துடு. உன் தாலி மேல ஆணையா சொல்றேன், இனிமே அந்த விதமான தவறெல்லாம் நான் செய்யவே மாட்டேன் மீனா. என்ன நம்பு
மொத்த கடுதாசி எழுதி என்ன தந்திரமா கல்யாணம் செய்துக்கிட்டு ஒன்னும் தெரியாத அப்பாவியான அண்ணனுக்கே துரோகம் செய்தவராச்சே நீங்க. உங்களை நான் எப்படி நம்ப முடியும்?
மீனா. உனக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே உண்மை தெரியாது. அந்த உண்மையை என் வாயால எப்படி சொல்லுவேன்? என் குடும்ப கௌரவத்துக்கு நானே எப்படி குடி தோண்டுவேன்? இதை தவிர மேற்கொண்டு எந்த விதமான விளக்கமும் சொல்றதுக்கு நான் தயாராகிறேன்.
நீங்க எதுவுமே சொல்ல தேவையில்லை. நான் உங்க மனைவிங்கிறதே மறந்துடுங்க.
மறக்க முடியாதனால தானே மீனா என் மானத்தையும் விட்டுட்டு உன் முன்னால வந்து நிக்கிறேன். இதப்பா, இப்ப நான் எந்த நிலைமையில இங்க வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாது. பெத்த தகப்பன் என்ன பேசாத நாளே கிடையாது. மீனா அழைச்சிக்கிட்டு வராம என் முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு எங்க அண்ணி சொல்லிட்டாங்க. தாலி கட்டிய மனைவி வச்சு குடும்பம் நடத்த தகுதி இல்லாதவன் சொல்லி ஊரெல்லாம் என்ன ரொம்ப கேவலமா பேசுறாங்க மீனா, ரொம்ப கேவலமா பேசுறாங்க. இதப்பா, மனைவி இல்லாம மன நிம்மதியோட வாழ முடியாதுங்கிற முடிவுக்கு வந்த பரிதாபத்துக்குரிய கோபால் உன்னை அழைக்கிறான். தயவு செஞ்சு வந்துரு மீனா, தயவு செஞ்சு வந்துரு.
அந்த பேச்சை மட்டும் விட்டுடுங்க. மீனா உங்க கூட வருவான்னு நீங்க முடிவு பண்றது இருக்கட்டும், முதல்ல கனவு கூட காணாதீங்க.
மீனா, நான் படிக்காதவேங்கிற ஒரே ஒரு அற்ப காரணத்துக்காக என்னை வெறுத்துடாது. கடல் மாதிரி இருக்கிற என்னுடைய அன்பு பூரா உன்கிட்ட கொடுத்து, அதுக்கு பதிலா உன்னுடைய அன்புல எள்ளத்தனையாவது சம்பாதிக்க முடியாதாங்கிற ஆசை, கடமை, லட்சியம் எல்லாத்தோடையும் வந்திருக்கிறேன். என்னை ஏமாத்திடாத மீனா, என்னை ஏமாத்திடாத. வா போகலாம்.
ஒரே வார்த்தை, உங்க கூட வரத்துக்கு எனக்கு விருப்பம் இல்லை. தயவு செய்து இங்க இருந்து போயிடுங்க.
மீனா,
வீணா என்ன தொல்லை கொடுக்காதீங்க, போங்க வெளியில.
நீ இல்லாம நான் எப்படி மீனா போவேன்?
இங்க இருந்து போறீங்களா இல்லையா?
இப்ப நீ வர்றியா இல்லையா?
முடியாது, முடியவே முடியாது.
முடியாது. மீனா, அடிங்க, சித்திரவதை செய்யுங்க, ஆனா மீனாவை மட்டும் என் கூட அனுப்பிச்சிருங்க.
இடியட், என் பொண்ணை அடிச்சு கொடுமைப்படுத்தி மறுபடியும் கூப்பிட வந்திருக்க. என்ன திமிருதான் உனக்கு? லட்சுமி, யாராவது கிட்ட வந்துங்க கொன்னுடுவேன்.
பெண்ணோட வந்தாத்தான் இந்த வீட்டுல உனக்கு இடம், இல்ல நீங்க அடி எடுத்து வைக்க கூடாது. போடா.
மீனாவை கூட்டிக்கிட்டு வராம என் முகத்திலேயே முழிக்க கூடாது. போங்க.
கோபால், கோபால், இங்க வாப்பா. உன்னை பாக்குறா ஒரு மீனா வந்திருக்காங்க.
ஆமா தம்பி, ஆச்சரியமா இருக்கா? உன் முகத்தை பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்கு. உன் எதற்கு நிக்க கூட எனக்கு அருகதை இல்லை தம்பி. நாங்க என்ன தவறு செஞ்சிருந்தாலும் என்னையும் மீனாவையும் மன்னிச்சிடுங்க தம்பி.
புனிதமான உங்களை புரிஞ்சிக்காம இந்த நிலைமைக்கு ஆளாக்குன என்ன மன்னிச்சிருங்க.
எங்க அண்ணன் செத்து போச்சு. எங்க அண்ணி விதவையாயிட்டாங்க. என்ன யாரு மன்னிக்கிறது?
என்ன நடந்ததுன்னு உண்மையை சொல்லுங்க. எவ்வளவு பெரிய வக்கீல வச்சாவது உங்களை விடுதலை செய்ய அப்பா காத்துக்கிட்டு இருக்கார்.
விடுதலையா? நான் தான் கொலைகாரனாச்சே, எனக்கு எப்படி விடுதலை?
இல்ல, நீங்க கொலை செய்திருக்கவே மாட்டீங்க. கடுதாசி எழுதுனது கூட உங்க அண்ணன் தான். உங்களை பத்திய எல்லா விவரத்தையும் அத்தை சொல்லிட்டாங்க.
நான் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாதேன்னு அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன். வெளியே சொல்லிட்டாங்களா? நீங்க எல்லாருமா சேர்ந்து எனக்கு ஒரு உபகாரம் செய்யணும்.
என்னப்பா செய்யணும் சொல்லப்பா.
இந்த மொட்டை கடுதாசிய அண்ணன் தான் எழுதுனாருங்கிற விஷயத்த தயவு செஞ்சு யாரும் அண்ணிக்கிட்ட சொல்லிடாதீங்க. அவ்வளவுதான். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. வாப்பா.
மேற்கொண்டு ஆக வேண்டியதே கவனி.